நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த வக்கர குரு பெயர்ச்சி, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தை இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஆனால் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு வக்கரகதியாரர். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நவாம்சத்தில் ஆறாம் இடம் வர்றதுனால புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அது தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வக்கர பயிற்சியில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய நவ நவாம்சத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல, அதாவது சிம்மத்தில் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் குரு பகவான் வரும்பொழுது ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில், அதாவது இப்போ எட்டாம் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து சூரியன் வரும்பொழுது சிவராஜ யோகமும் வருது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறும். என்னென்ன காரியங்கள் அப்படின்னா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் மூலியமாக அதீத லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரித அபரிவிதமான ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல, அதாவது ராசிக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனாலையும் வக்கரகதியில் குரு இருக்கிறதுனாலையும் சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலைமை இருக்கும். குதூகலம் அல அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை அதாவது குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நவாம்சத்தில் நாலாம் இடத்துல வரக்கூடிய, அதாவது கடகத்தில் வரும்பொழுது, அதாவது கடகத்தில் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சு, தனம், வாக்கு ஸ்தானத்தில் வக்கர குரு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். சயனங்கள், அதாவது தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். செலவுகள் என்ன ஆனாலும் உங்களுக்கு பண வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய தொழில் அமையும். தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடியதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்கிறது, பேங்க்லேருந்து என்ன ஃபாரின் ஃபண்ட்ஸ் வரணும்னா அது வரும். ஏன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படின்னா காலேஜ்லேயே கொடுத்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆன செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு மேலே பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதுவும் தந்தையின் மூலியமாக வந்த தொழிலில், அதாவது தந்தையின் மூலியமாக ட்ரெடிஷ்னலாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பேச்சில் நல்ல கனிவு இருக்கும். பேச்சிலேயே எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். இந்த இதில் அதாவது வக்கர பெயர்ச்சி, அதாவது வக்கர குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை போய் தரிசிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும் சிறு சிறு எளிய பரிகாரங்கள், அதாவது உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைன்னா சிறு சிறு எளிய பரிகாரங்கள் செய்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இந்த நாலு மாதம் அமைய போகிறது.